அனைவருக்கும் வணக்கம். கதிராமத்தம்பி ராசகுமாரன் வைப் கதைக்கிறேன் நான். திங்கட்கிழமை காலை 17ஆம் தேதி காலையில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை காந்தி பூங்காவில் நடத்தினோம். ஆனால் அன்னம் தண்ணி எதுவும் இல்லாமல் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். 4 பிள்ளையும் நானும் என் கணவருக்காக. கணவரை ஒரு இதிலிருந்து ஒரு குற்றவாளியா அல்லது குற்றமில்லாதவரா என்று நிரூபிப்பதற்காக நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தோம். உண்ணாவிரதம் இருந்து அன்று இரவு 10 மணி அளவில் போலீஸ் காவலர்களுடன் போலீஸ் காவலர்கள் வந்தார்கள். வந்து என்ன இது இருக்கிறேன்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் இப்படி உண்ணாவிரதம் இரவுக்கு ஃபுல்லாக உண்ணாவிரதம் இருக்க போகிறோம்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு அம்மா சிறுவர்கால உங்களுக்கு நடவடிக்கை எடுப்போம் நாங்கள். ஏன்னு சொன்னால் நீங்கள் சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்கிற மாதிரி இருக்குது, இது இருக்கேலாது, நீங்கள் வீட்டை போங்க, எங்களோட வாகனத்தில் உங்களை ஏற்றி கொண்டு விடுறோம்னு சொல்லி சொன்னவங்க. நாங்கள் சொன்னோம் நீங்கள் ஏற்ற தேவையில்லை, நாங்கள் இது இருக்க போகிறோம்னு சொல்லி. இல்லை நீங்கள் இது இப்போ இரவைக்கு ஃபுல்லாக இருந்தீங்கன்னு சொன்னால் காலையில் சிறுவர் பராமரிப்பு இதால் உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டும் வரும்னு போலீஸ்காரர்கள் சொன்னாங்க. நாங்கள் ஒன்றும் பேசலை. திரும்ப வலுக்கட்டமாக தான் அவங்களோட வாகனத்தை போலீஸ் காவலோட ஏற்றி கொண்டு எங்களோட வீட்டை விட்டவங்க. நாங்கள் வரும்போது சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் 90 நாள் டியூ அடிச்சிருக்கிறாங்க. அந்த 90 நாளைக்குள்ள எங்களோட கணவனுக்கு ஒரு முடிவு நீங்கள் எடுக்கணும் என்று சொல்ல அவர் செல்வி என்று அவர் சொன்னார், அம்மா பிரச்சனை இல்லை, நாங்களும் பொம்பளை தான், நீங்களும் பொம்பளை தான், எங்களோட சகோதரி மாதிரி தான், நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை, நாங்கள் அதுக்குள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் பார்ப்போம், பிரச்சனை இல்லை அம்மான்னு சொல்ல. நான் சொன்னேன், நீங்கள் 90 நாளைக்குள்ள அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்காம விட்டீங்கன்னு சொன்னால் 5 பிள்ளையும் தாயிர சவத்தையும் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி. இல்லைம்மா அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் சொன்னேன், நீங்கள் உங்களோட இதை சொல்லித்தான் நான் வலுக்கட்டாயமாக தான் போகிறேன், இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் எடுக்கணும்.